இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ரேம்பேஜ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையை ஜாகுவார் ஏவுகணையுடன் இன்டகிரேட் செய்து ஒரு முக்கியமான சோதனையில் இந்தியா ஈடுபட போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கிய வாய்ந்த திட்டமான ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐ என்று சொல்லப்படக்கூடிய அந்த திட்டத்தில் ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை ஜெர்மனி நிறுவனம் தயாரிக்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா ரேம்பேஜ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையை இஸ்ரேலிடமிருந்து ஆர்டர் செய்து வாங்கியிருக்கோம். அதனுடன் ஜாகுவார் ஏவுகணையை இன்டகிரேட் செய்ய போறாங்க. ஆக்சுவலா இதை இன்டகிரேட் செய்யும் பொழுது இதனுடைய ஃபயர் பவர் மிகவும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது தொழில்நுட்ப ரீதியில் அட்டாக் செய்வதற்கு மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ரேம்பேஜ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணையை ஆர்டர் செய்ததுக்கு முக்கியமான காரணம்னா ரெண்டாயிரத்தி இருபதில் சீனாவின் அச்சுறுத்தல் மிகவும் அதிகமாக இருந்தது. அதை சமாளிப்பதற்காக தான் இந்தியா ரேம்பேஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணையை பர்ச்சேஸ் செய்து வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பால்கோட் அப்படிங்கிற பகுதியில ஸ்பைஸ் டூ தௌசண்ட் அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததா ரேம்பேஜ் ஏவுகணை இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஜாகுவார் மற்றும் ரேம்பேஜ் ஏவுகணை இதை இன்டகிரேட் செய்யும் பொழுது இதனுடைய பலம் வந்து மிகவும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல முக்கியமான ஒரு சோதனை செய்ய போறாங்க. கேப்டிவ் பிளைட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சோதனை வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சுச்சுன்னா அடுத்த கட்ட சோதனைக்கு அனுமதிப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஜாகுவார் வந்து என்ன கண்டிஷன்ல இருக்கு, அதே மாதிரியே ரேம்பேஜ் வந்து அந்த ஏவுகணை வந்து என்ன கண்டிஷன்ல இருக்கு, டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன கண்டிஷன்ல இருக்கு, டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் அதோடைய ஃபயர் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, இந்த மாதிரி பல கட்ட சோதனைகள் வந்து நடத்தி பார்ப்பாங்க. இது எல்லாமே வந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது வந்து பயன்பாட்டுக்கு வரக்கு அனுமதிப்பாங்க. ஆக்சுவலா முதற்கட்டமா இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. இது வந்து வருங்காலத்துல இந்தியாவினுடைய கடற்படைக்கும் அனுமதிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முயற்சியை எடுத்திருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிப்பாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானம், மிக் டுவெண்ட்டி நைன் இந்த மாதிரி ரெண்டு வகையான போர் விமானத்திலையும் இன்டகிரேட் செய்து வெற்றிகரமா சோதனை செஞ்சு பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம வருங்காலத்துல தேஜஸ் எம்கே ஒன் ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்திலையும் இதை இன்டகிரேட் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முழு வீச்சில் முயற்சி செஞ்சுட்டு வராங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிப்பாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ரேம்பேஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை வந்து இஸ்ரேலுடைய ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியும் இன்னும் பயன்படுத்திட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த ரேம்பேஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை வந்து எதற்காக முக்கியமா பயன்படுத்த போறாங்கன்னா, இது தரைப்பகுதியிலிருந்து வான் பரப்பு வரை எதிரிகள் எங்கிருந்தாலும் துல்லியமாக கண்காணித்து அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது ரேடார் ஸ்டேஷனை கண்காணித்து அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம விமான நிலையத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே பதுங்கு குழியில எதிரிகள் எங்கு பதுங்கி இருந்தாலும் இதன் மூலமாக அழிக்க முடியும். அதே மாதிரியே தகவல் தொடர்பு நிலையத்தையும் டோட்டலா அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ரேம்பேஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை சுமார் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கிய வாய்ந்த திட்டமான ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐ என்று சொல்லப்படக்கூடிய இந்த திட்டம் வந்து ஆறு நீர்மூழ்கி கப்பலை தயாரிப்பது தான் என்னுடைய முக்கியமான நோக்கமே. ஆக்சுவலா இந்த திட்டத்துக்காக மெகசான் டாக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் எல்என்டி என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனமும் இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்துதான் நீர்மூழ்கி கப்பலை தயாரிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு அடிஷனலான ஃபியூச்சர்ஸான ஏஐபி என்று சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை உருவாக்க போறாங்க. அதற்காக ஐந்து நாடுகள் வில்லிங் தெரிவிச்சிருந்தாங்க. அதுவும் முக்கியமா France, Russia, Spain, Germany, South Korea. இதுல மூன்று நாடுகள் கரெக்டான ஸ்பெஷாலிட்டி இல்லாம வெளியே தாட்டி விட்டாங்க. அதுவும் முக்கியமா பிரான்ஸ், ரஷ்யா, ஸ்பெயின். பட் ஜெர்மனியும் சவுத் கொரியாவும் வாண்டடா நாங்க வந்து தயாரிச்சு தரோம் அப்படின்னு சொல்லி பில்லிங் தெரிவிச்சிருந்தாங்க. ஆக்சுவலா ஜெர்மனியுடைய டிகேஎம்எஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் சவுத் கொரியாவுடைய டிஎஸ்எம்ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் இந்தியாவுக்காக ஏஐபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை தயாரிக்க ஆர்வம் காட்டிகிட்டே வந்தாங்க. ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அதாவது இதன் மூலமாக வளிமண்டலத்துல ஆக்சிஜனே இல்லாம இருந்தாலும் அணுசக்தியே இல்லாம இருந்தாலும் இதன் மூலமாக நீர்மூழ்கி கப்பலால இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமா ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆகி பேட்டரி மூலமா இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான டெக்னாலஜி தான் ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம். இதற்காக ரெண்டாயிரத்தி இருபதுல ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திட்டம் வந்து ஆரம்பிச்சது. பட் ரெண்டே வருஷத்துல இந்த ப்ராஜெக்டுடைய ஏஐபி திட்டத்திலிருந்து ஜெர்மனி வந்து நாங்க வரல அப்படின்னு சொல்லி வெளியே கிளம்புனாங்க. பட் மீண்டும் வந்து இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க வந்து டிகேஎம்எஸ் நிறுவனம் வந்து தயாரிக்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கு சீனா போன்ற நாடுகள் வந்து தொடர்ந்து கடற்பரப்பில் அச்சுறுத்தி வர்றாங்க. இதை சமாளிப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.